அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி முதல் நாள் நம்ம செய்ய வேண்டியது என்ன, இந்த ஆடி மாதம் முழுவதும் நம்மளுடைய அம்மன் வழிபாடை நம்ம மேற்கொள்கிறோம் அப்படின்னா நமக்கு பல நன்மைகள் இருக்குது. திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நம்மளுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும், குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். அம்மன் நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த அம்மன் கோவில் இருக்கிறாங்களோ, அதாவது காளியம்மன், துர்க்கை அம்மன், மாரியம்மன், வராகியம்மன், அம்மன் ஆலயம் நம்மளுடைய இல்லம் பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் aadi செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு விசேஷமான நாட்கள்லையுமே நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வருவது உங்களுக்கு அந்த அளவுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். அதாவது ஆடி பூரம், வரலட்சுமி பூஜை, ஆடி மாதம் வருகின்ற ஒவ்வொரு நாளுமே நமக்கு சிறப்புக்குரிய நாள் தான். நிறைய விசேஷமான நாட்கள் வருது. அந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்குரிய நாள் வரும். அந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, பௌர்ணமி, இந்த நாட்கள் தவறாமல் நம்ம இந்த ஆடி மாதம் மட்டும் நம்ம மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஆடி மாதத்தில் ஒரு 10 நாட்கள் குறையாமல் நம்ம கோவிலுக்கு போகிற மாதிரி அமைப்பு இருக்கும். நம்ம போயிட்டு வருவது நமக்கு அவ்வளோ நல்லது. நமக்கு இந்த ஆடி மாதத்தில் அம்மன் நமக்கு வரம் கொடுக்க காத்துட்ருப்பாங்க. நம்ம கேட்டால் போதும், நமக்கு அப்படியே நடக்கும். நிறைய பேர் நான் ஆடி மாதத்தில் கோவிலுக்கு போகும்போதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வருவாங்க. அதாவது சுவாமிக்கு கூழ் ஊற்றுறோம், கூழ்லாம் ஊற்றுவாங்க. ஆடி மாதம் அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா கூழ் ஊற்றுவாங்க, பானகம் கரைச்சி கொடுப்பாங்க போகிற பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே. எல்லாருமே ஒவ்வொரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அவங்க நிறைய வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அடுத்த ஆடி மாதம் வரும் பார்த்தீங்களா, அடுத்த aadi srappu வர்றதுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறிடும். எத்தனையோ பேரை நானே பார்த்துருக்கிறேன். ஒவ்வொரு ஆடியும் வர வர பார்த்தீங்கன்னா கூட்டம் கோவில் அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அம்மன் எல்லா வரத்தையும் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஆடிக்கு வேண்டுதல் வச்சுட்டு அடுத்த ஆடி வர்றதுக்குள்ள அவங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறி இருக்கும். அடுத்த அந்த ஆடி வரும் பார்த்தீங்களா, அதில் கூழ் ஊற்றுறது, பொங்கல் வைக்கிறது, சாப்பாடு எல்லாத்துக்குமே அன்னதானம் மாதிரி போடுறது, ஒவ்வொரு விசேஷமானது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. aadi செவ்வாய், ஆடி வெள்ளி. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒவ்வொன்றும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம அந்த அன்னதானம், அந்த பொங்கல் கூட நம்மளால் வாங்க முடியாது, அவ்வளோ கூட்டம் கூடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அம்மன் ரொம்ப நல்லது பண்ண. இந்த ஆடி மாதத்தில் மிஸ் பண்ணிடாதீங்க. வெள்ளிக்கிழமை aadi செவ்வாய், ஆடி வெள்ளியில் கட்டாயமாக மிஸ் பண்ணிடாதீங்க. முடிந்த அளவுக்கு முதல் aadi செவ்வாய், ஆடி வெள்ளியும் கடைசி ஆடி வெள்ளி, aadi செவ்வாய் கட்டாயமாக போயிட்டு வழிபாடு செய்யணும். இந்த ஆடி மாதம் முழுவதும் நம்ம வீட்டில் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஏதேனும் ஒரு வெள்ளி இல்லை முதல் நாள் இல்லை aadi செவ்வாய், இந்த நாட்களில் இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளேயே நீங்கள் ஒரு நாளாவது நீங்கள் கூழ் காய்ச்சி சுவாமி, நம்ம வீட்டில் இருக்கிற அம்மன் படம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, மாரியம்மனை வச்சுருப்பீங்க, எந்த அம்மன் படம் வச்சுருக்கிறீங்களோ அந்த அம்மன் படத்திற்கு முன்னாடி கூழ் காய்ச்சி நீங்கள் வேப்பிலை வச்சு வேப்பிலை தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன் கிடைக்கும். அதே போல் இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளே ஒரே ஒரு முறையாவது மாவிளக்கு தீபம் வீட்டில் போடுங்க.
இது இரண்டுமே நீங்கள் ரொம்ப கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். 31 நாட்கள் வரும்னு நினைக்கிறேன் இந்த ஆடி மாதத்தில். 31 30ஆம் தெரியல. இந்த ஒரு மாதத்திற்குள்ள நீங்கள் கட்டாயமாக ஒரு நாள்லையாவது மாவிளக்கு தீபம் ஏற்றிடுங்க. கூழ் காய்ச்சி சுவாமிக்கு வந்து வச்சிடுங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே போல் இந்த ஆடி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா எதேனும் ஒரு நாள் நீங்கள் வந்து யாருக்காவது தானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. கூழ் காய்ச்சி கொடுங்க, ரொம்ப நல்லது. இல்லை கூழ் காய்ச்சி கோவிலுக்கு கொண்டு போயிட்டு பக்தர்கள் வர்ற பக்தர்களுக்கு கொடுங்க. பானகம் இருக்குது பார்த்தீங்களா, பானகத்தை கரைச்சி நீங்கள் வந்து வர்ற பக்தர்களுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வைங்க. இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு பெரிய வேண்டுதல் வச்சு எனக்கு நடக்கணும், நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் போயிட்டு கோயிலில் வந்து வேண்டுதல் வச்சுட்டு வாங்க, சீக்கிரமாக அது நடக்கும். இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு, பூ, வளையல், ஏதேனும் ப்ளவுஸ் பிட்டு, ஏதேனும் ஒரு 9 பேர்த்துக்கு, இல்லைன்னா 5 பேர்த்துக்கு, இல்லை 3 பேருக்கு, ரொம்ப முடியல அப்படின்னா ஒரு ஆளுக்காவது வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ வரலட்சுமி பூஜை நமக்கு வரும், இல்லைன்னா ஆடி 18ஆம் பேருக்கு வரும். ஆடி 18ஆம் பேருக்கு அன்னைக்கு யாருக்கு நம்ம வந்து வாங்கி கொடுக்குறோமோ நமக்கு வந்து நீண்ட ஆயுள் கிடைக்கும், கணவருடைய ஆயுள் அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். ஆடி 18ஆம் அன்று நம்ம தாலி மாற்றுவதெல்லாம் ரொம்ப நல்லது. உங்களை எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு வாங்கி கொடுக்கணும். அதாவது மற்ற வர்ற பக்தர்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். மஞ்சள் கயிறு, வெற்றிலை பாக்கு, பூ, மல்லிகைப்பூ, அப்புறம் வந்து முடிந்தால் ப்ளவுஸ் பிட்டு கொடுக்கலாம். மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து ஒரு கவரில் போட்டோ இல்லை டப்பாவில் வச்சோ நீங்கள் வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ளவுஸ் பிட்டுங்கிறது நமக்கு விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம். ஆனால் கட்டாயமாக கொடுக்க வேண்டியது மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, மல்லிகைப்பூ, வெற்றிலை பாக்கு போதும். இது போதும். இதை வைத்து நீங்கள் கொடுக்கறது உங்களுக்கு அவ்வளோ சிறப்பு, நல்லது. இது வந்து நீங்கள் ஒரு முறை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதேனும் ஒரு தடங்கள் ஏதாவது வந்துட்டுருக்கு வாழ்க்கையில், இல்லைன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு வந்து ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, இல்லைன்னா சின்ன சின்ன விபத்து நடந்துட்டுருக்குது எதுக்கு எடுத்தாலும் அப்படின்னா கூட இந்த மாதிரி பண்ணும்போது அம்மன் அருள் கிடைத்து உங்களுக்கு அந்த மாதிரி ஆபத்து, சின்ன சின்ன ஆபத்து வராது. ரொம்ப நல்ல பலன் கொடுப்பாங்க இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு இது இந்த மாதிரி நம்ம பண்ணுவது. இல்லைன்னா ஆடி மாதம் முடிவதற்குள்ளே இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் பண்ணால் போதும். இந்த மாதிரி செய்துக்கோங்க. அதற்கப்புறம் ஆடி முழுவதும் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா குலசாமி வழிபாடு. ஏதேனும் ஒரு நாள் ஆடி முதல் நாள்லேருந்து ஆடி கடைசி முடிவதற்குள்ளே ஏதேனும் ஒரு நாளாவது குலசாமி கோயிலுக்கு போக முடியும்னா போயிட்டு வாங்க. இல்லை எங்களால் போக முடியாது அப்படின்னா வீட்டிலே இருந்தபடி ஆடி வெள்ளி இல்லை ஆடி 18 நீங்கள் வந்து குலசாமி வழிபாடு செய்துக்கோங்க. இப்போ குலசாமி வழிபாடு செய்வதற்கு வந்து ஒரு செம்பு எடுத்துக்கோங்க. அதில் தண்ணீர், சுத்தமான தண்ணீர் விட்டு கொஞ்சம் பன்னீர் விட்டு அதில் மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், கிராம்பு, 1 ரூபாய் நாணயம், இதை வைத்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வேப்பிலை போட்டு கொஞ்சம் பூ போட்டு நம்ம வந்து நம்ம குலசாமி நினச்சி அந்த செம்பில் நினச்சி அதற்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இது ஆடி முதல் நாளே நம்ம பண்ணுவது ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்தில் நிறைய பேருக்கு வந்து இந்த பீரியட்ஸ் இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி இல்லைன்னா ஏதேனும் ஒரு நாள் நீங்கள் செய்துக்கோங்க. அடுத்து நம்ம கடைபிடிக்க வேண்டியது முக்கியமானது இது என்ன அப்படின்னா, காலை மாலை 2 வேளையும் நீங்கள் விளக்கேற்ற ட்ரை பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காலை எழுந்த உடனே நீங்கள் ஒரு 6 மணிக்கு கூட விளக்கேற்றுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு காலை ஒரு 7 மணிக்குள்ளே வீட்டில் விளக்கேற்றி வச்சுடுங்க. சாயங்காலம் அதே போல் ஒரு 5:30லேருந்து ஒரு 7 மணிக்குள்ளே வீட்டில் வந்து விளக்கேற்றி வைத்து தீப தூபாரதனெல்லாம் காமிச்சிட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதுமே நம்ம வீட்டுக்கு அம்மன் வீட்டுக்கே வருவாங்க. அவங்கவுங்களோட இஷ்ட தெய்வம் வந்து ஏதேனும் ஒரு அம்மன் இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு மாரியம்மன் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு காளியம்மன் பிடிக்கும், இல்லை அவங்கவுங்க கிராம தேவதை அந்த அம்மன் பிடிக்கும். அவங்கவுங்க கிராமத்தில் ஒவ்வொரு அம்மன் இருப்பாங்க இல்லையா, அந்த அம்மன் ஃபேவரட்டாக இருக்கும். அவங்களே உங்கள் இல்லம் தேடி வருவாங்க, அவங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நமக்கு இந்த ஆடி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய வழிபாடு தான் ரொம்ப சிறப்புக்குரிய வழிபாடாக இருக்கும். அம்மன் வழிபாடு செஞ்சாலே நமக்கு எல்லா சகலமும் நமக்கு கிடைக்கும். இது இந்த நாள் வந்து நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. இந்த ஆடி மாதத்தில் ஏதேனும் ஒரு aadi செவ்வாய் வெள்ளி மிஸ் பண்ணிடவே கூடாது. இல்லை எப்பயும் போல் நம்ம ஆட்டில் இருப்போம்லாம் இருக்கக்கூடாது. இந்த ஆடி மாதத்திற்கு கொஞ்சம் நம்ம முக்கியத்துவம் அதிகமாக நம்ம கொடுக்க வேண்டும். இது வந்து வழிபாட்டிற்கு உகந்த மாதம். ஆடி மாதம் வந்து நம்ம சுவாமியை மட்டும்தான் கும்பிடுற மாதம். அதாவது உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சிணாயன காலம் வரும். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா செய்கின்ற வழிபாடு நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. அனுபவித்து பாருங்கள். நமக்கு வந்து ஒவ்வொரு இஷ்ட தெய்வமும் அம்மனாக தான் இருப்பாங்க. ஏன்னா அம்மன் தான் எல்லாருக்குமே உயிராக இருப்பாங்க. ஏன்னா அவங்க நம்மளுடைய தாய் போல் அப்படிங்கிறத நம்ம நினச்சி வழிபாடு செய்வோம். ஏன்னா நம்மளுடைய கண்ணீர் துடைப்பதற்கு நமக்கு தாய் தான் எப்போதுமே அவங்க கை தான் வரும். அதே போல் தான் நம்ம தெய்வத்தையும் பார்த்து நம்ம தாய் மாதிரி தான் நம்ம நினச்சிட்ருப்போம். அப்படி அந்த நினைப்போடு நம்ம வந்து அவங்க மேலே உண்மையான பக்தி வச்சு நம்ம அவங்க தான் நமக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த ஒரு நாள் வழிபாடு செய்வது நமக்கு அவ்வளோ நல்ல பலன் நமக்கு வந்து அம்மன் வந்து கொடுப்பாங்க. உங்களுடைய இல்லத்தில் எந்த அம்மன் இருக்கிறாங்களோ அந்த அம்மனுக்கு கட்டாயமாக பார்த்தீங்கன்னா வேப்பிலை வச்சுருங்க. ஏதேனும் ஒரு நாள் வந்து வளையல் போட்டு ஆடி போகிறதுக்குள்ள நம்ம எப்படி வளகாப்பு போடுவோமோ அதே போல் வளையல் போட்டு வைங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏதேனும் ஒரு முறை வைங்க. கூழ் ஒரு முறை வைங்க. கூழ் வச்சு வழிபாடு செய்யுங்க. ஏதேனும் ஒரு வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பானகம் ஒரு நாள் வச்சு வழிபாடு செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேப்பிலை தீபம் ஏதாவது ஒரு நாள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. முடிந்த அளவுக்கு யாருக்காவது கூழ் காய்ச்சி தானமாக கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதம் மட்டும், இந்த ஆடி மாதம் மட்டும் அடிக்கடி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வாரத்தில் 2 நாளாவது போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது.
அது நம்ம வந்து எப்பயுமே வார வாரம் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி தான் கோயிலுக்கு போகிற பழக்கம் இருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் மட்டும் கூடுதலாக நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. டைம் கிடைக்கிறப்பெல்லாம் போயிட்டு அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் வந்து இதை மட்டும் நீங்கள் கடைபிடிங்க. உங்கள் வாழ்க்கை வசந்தமாக மாறும். அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். அடுத்த ஆடி மாதம் வருவதற்குள்ளே நம்மளுடைய வேண்டுதல் அனைத்துமே நமக்கு நிறைவேறும். இந்த மாதம் முழுவதுமே நமக்கு சிறப்புக்குரிய மாதம் தான். இந்த மாதத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். aadi muthal nal valipatu வேப்பிலை தீபம் கட்டாயமாக ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மனுக்கு வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. ஆடி இரண்டாம் நாள் நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன்.